ஹரியானாவில் 3 சுயேட்சை எம்எல்ஏக்கள் திடீரென தங்களுடைய ஆதரவை வாபஸ் பெற்றுக் கொண்டதால் பாஜக அரசு தனது பெரும்பான்மையை இழந்துள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு ஹரியானாவில் தொங்கு சட்டசபை ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஜனநாயக் ஜனதா கட்சியினுடன் இணைந்து பாஜக ஆட்சி அமைந்தது. 4.5 ஆண்டுகள் நீடித்த இந்த கூட்டணி உறவு கடந்த மார்ச் மாதம் முறிந்தது. ஜனநாயக் ஜனதா கட்சியின் 10 எம்எல்ஏக்கள் குறைந்ததால் 41 எம்எல்ஏக்களை கொண்ட பாஜகவுக்கு பெரும்பான்மையை நிரூபிக்க மேலும் 5 எம்எல்ஏக்கள் தேவைப்பட்டனர். இந்த சூழலில் 5 சுயேட்சை எம்எல்ஏக்கள் மற்றும் ஹரியானா லோகிட் கட்சியைச் சேர்ந்த கோபால் கந்தா என்ற எம்எல்ஏ ஆகிய 6 பேர் பாஜகவுக்கு ஆதரவு கரம் நீட்டினர். முதலமைச்சர் மனோகர் லால் கட்டார் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்ற நயாப் சிங் சைனி நம்பிக்கை வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றார். பெரும்பான்மைக்கு 46 எம்எல்ஏக்கள் தேவை என்ற நிலையில் 47 பேரை கொண்டு ஆட்சி நடத்திய பாஜகவுக்கு அந்த மகிழ்ச்சி 2 மாதங்கள் கூட நீடிக்கவில்லை. 5 சுயேட்சைகளில் 3 பேர் திடீரென ஆதரவை வாபஸ் பெற்று காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளிப்பதாக கூறியிருப்பதால் எந்த நேரத்திலும் ஹரியானா பாஜக அரசு கவிழும் நிலை உருவாகியுள்ளது. இதனையடுத்து ஹரியானாவில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என முன்னாள் முதலமைச்சரும் எதிர்க்கட்சித் தலைவருமான பூபேந்திர சிங் ஹூடா வலியுறுத்தியுள்ளார்.
उन्होंने जो बीजेपी सरकार को समर्थन दे रखा था, इंडिपेंडेंट विधायक हैं, उन्होंने समर्थन अपना वापस लिया है और बाहर से कांग्रेस को समर्थन देने का फैसला किया है। और ये फैसला उन्होंने जन भावना के अनुसार किया है। जन भावना बन चुकी है, सरकार के मौजूदा सरकार के खिलाफ है। उन्होंने कहा भी जन भावना बनी हुई, इस वास्ते हम कांग्रेस का समर्थन करना चाहते हैं।
3 எம்எல்ஏக்களும் சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்திருப்பதாக பூபேந்திர சிங் ஹூடா வரவேற்றுள்ளார். ஹரியானா மாநிலத்தில் இந்த ஆண்டு அக்டோபர் நவம்பரில் சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.